இன்றைக்கி நம்ம என் நம்ம சேனலில் பார்க்க போகிற முக்கியமான சீரியலுங்க மகாநதி. மகாநதி சீரியல் இப்போ ரீசெண்டாக ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. காவேரி விஜயை விட்டு பிரிந்து வந்ததால் அவர் அவங்க வாடகை வீட்டுக்கு போயிட்டாங்க. விஜயும் பக்கத்தில் வாடகை வீட்டுக்கு தங்கியிருக்காங்க. அவர் பண்ணுற சில குறும்புத்தனங்கள் வந்து ரொம்ப ரசிகர்கிடையே ரொம்ப வரவேற்பு பெற்றது. இந்நிலையில் காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துது. ரசி ரசிகர்களுக்கிடையே மிக மகிழ்ச்சியாக இருந்தாலும், ஆனால் ஒரு சைடு வந்து காவேரி காவேரி வந்து விஜய் கூட சேரலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தத்துடனே இருக்காங்க. மகாநதி சீரியலில் டேரக்டரும் I am very sorry அப்படின்னும் ஸ்டோரி போட்டிருந்தாங்க. இதை வந்து ரசிகர்களுக்கிடையே ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்துது. இவங்க ஏன் இப்படி போகிறாங்க, ஒருவேளை காவேரி வந்து மாறிட்டாங்களா, இல்லை விஜய் வந்து மாறிட்டாங்களான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாரிடமும் ரொம்ப வரவேற்பு பெற்றது இந்த மகாநதி சீரியல். இப்போ என்ன அப்படின்னா, வெண்ணிலா கரெக்ட் பண்ணிட்டு இருக்க வைஷாலி நேற்று இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் இனிமேல் நீங்கள் வந்து காவேரி வெண்ணிலாவை அடிக்கடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்டோரி போட்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் முழு ஃபுல் எபிசோடும் வெண்ணிலா காவேரி பற்றி தான் இருக்குன்னு நம்பப்படுகிறது. அவங்களோட ஃப்ளாஷ்பேக் போடுவாங்களா, அல்லது இனிமேல் வந்து காவேரி காவேரி வெண்ணிலா ஒன்று சேருவாங்களா, இல்லைனா காவேரி விஜய் வந்து ஒன்று சேருவாங்களா அப்படின்னு ரசிகர்களுக்கிடையே ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. வெண்ணிலா விஜயை விஜயின்னு கூப்பிட்டு கட்டி பிடிச்சி அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு விஜய் ஏன் கட்டி பிடிக்கிற, அம்மா இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க, கட்டி பிடிக்கலாமா அப்படின்னு கேட்டால், விஜய் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அடுத்தடுத்து வரும் எபிசோடுகளில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Kaveri Vijay ஒன்றாக இணைந்தால் நல்லா இருக்குமா, அல்லது வெண்ணிலா விஜய் ஒன்றாக இணைந்தால் நல்லா இருக்குமா என்று கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.